Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிச்சனில் கட்டாயம் டெய்லி க்ளீன் பண்ண வேண்டிய வேலைகள் தான். சமையல் மட்டும் முடிச்சா போதாது, கிச்சனில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாதான் கிச்சன் நீட்டாக இருக்கும். இப்போ சமையல் முடிஞ்சதுமே அடுப்பில் இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு லைட்டாக விம்மை தடவி ஊற போட்டுட்டு மற்ற வேலையை பார்க்குறேன். அதுக்கிட்டேயும் அடுப்பில் உள்ளது எல்லாமே நல்லா ஊறி நமக்கு துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாத்திரம் கழுவ ரெடி பண்ண போகிறோம். அப்பப்போ சமைக்கும் போதே ஒரு சைடு கொஞ்சமாக கிடக்கிற பாத்திரத்தெல்லாம் நம்ம கழுவி ஒதுக்கிட்டே இருக்கணும். ஒதுக்கிட்டு இருக்கும்போது தனியாக ஒரு ட்ரேயில் வச்சுட்டு அப்படி ஈரத்தோடையே நம்ம பாத்திர ஸ்டாண்டில் கொழுவி வச்சாலும் துருள் பிடிச்சிரும். நம்ம காய்கறி கட் பண்ணுறதுக்கு, அந்த தோலெல்லாம் பீல் பண்ணி எடுக்கிறதுக்கு கத்தி, பீலர் எல்லாமே பயன்படுத்தியிருப்போம். கத்தியெல்லாம் டெய்லி நம்ம கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த ஸ்டாண்டில் வைக்கக்கூடாது. கத்தி ஸ்டாண்டில் அதில் சின்ன சின்னதாக அழுக்கு அந்த மாதிரி பிடிச்சிருக்கும். காய்கறியில் உள்ள கிருமிகள் எல்லாம் அடுத்த காய் வெட்டும் போது போயிடும். அதனால நம்ம கத்தியெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிக்கணும். எப்போவுமே பழம் வெட்டுறதுக்கும் காய்கறி வெட்டுறதுக்கும் தனித்தனியாக நம்ம கத்தி வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே நல்லது. காய்கறி கட் பண்ணுற அந்த கட்டிங் போர்டையும் நீட்டாக கழுவி வெயிலில் காய வச்சிடணும். கட்டிங் போர்ட்லேயும் நிறைய ஃபங்கர்ஸ் வந்து இருக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கத்தி பட்டு பட்டு கட் பண்ண கட் பண்ண சின்ன சின்ன கீரல் மாதிரி உள்ள ஆரம்பிச்சிடும். அதுலெல்லாம் போய் டஸ்ட்டு இருந்துக்கூடும். அதனால சமையல் முடித்ததுமே ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ண கத்தி, கட்டிங் போர்டு, அந்த காய்கறியெல்லாம் கழுவுறதுக்கு எடுத்த ட்ரே எல்லாத்தையும் நீட்டாக கழுவி ஒதுக்கிடலாம். பாத்திரத்தையும் சிங்கில் நிறையாவே சேர விடக்கூடாது. அப்பப்போ நம்ம கழுவி வச்சிட்டோம்னா சிங்க்கு வந்து எப்போவுமே நீட்டாக இருக்கும், பேட் ஸ்மெல்லும் வராது. நம்ம கழுவுற பாத்திரங்கள், சின்ன சின்ன பொருள் எல்லாமே நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம கபோர்டுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நம்ம கபோர்ட்லேயும் எந்த பூச்சி வண்டுகள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஈரம் இல்லாமல் மெயினாக கிச்சனை பார்த்துக்கலாம். டெய்லி முழிச்சதுமே கட்டாயம் டீ குடிக்காமல் இருக்க மாட்டோம். அந்த டீ பாத்திரத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருவோம். கீழே மட்டும் நல்லா தேய்ச்சா போதாது, அந்த கைப்பிடி இருக்கிற இடத்துல ரெண்டு ஆணி மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போய் டீ கரையெல்லாம் படிஞ்சுக்கிடும். அந்த மாதிரி படிகிற இடத்த நம்ம டெய்லி பாத்திரம் கழுவும் போதே ஒரு கத்தி வச்சு அந்த விளிம்பெல்லாம் நம்ம இழுத்து விட்டுட்டுனா சீக்கிரத்திலே அந்த அழுக்கெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நம்ம படியை விட்டுட்டே டீ போட்டுக்கிட்டு இருந்தால் சில நேரத்தில் பால் கூட தெரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புண்டு. நம்ம ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணால் அந்த பொருளும் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு உழைக்கிற மாதிரி தெரியும். ஒரு பொருள் எடுத்து பார்க்கும்போது எந்த கரையும் இல்லாமல் பளிச்சுன்னு இருக்கும். இப்படி டீ பாத்திரத்தெல்லாம் நீட்டாக ஒவ்வொரு வாட்டியும் கழுவி வச்சுக்கலாம். டீயை வடிகட்டினதுமே கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த பாத்திரத்தை சிங்குள்ள வச்சிட்டுனா கரை படியாது. நம்மளுக்கு அலசும் போது ரொம்பவே ஈஸியாக அந்த காப்பி கரை வந்து போயிடும்.
இதெல்லாம் முடித்ததும் அடுத்தது கிச்சன் டேபிள் ஃபுல்லாக நம்ம அன்னைக்கு சமைக்கிறதுக்கு எடுத்து போட்ட பொருட்கள் எல்லாம் அப்படி அப்படி இருக்கும். அதை எல்லாத்தையும் நம்ம ஒதுக்குறோம். காய்கறி கட் பண்ணி வச்சுருந்த பாக்ஸோ இல்லை ஆயில் யூஸ் பண்ணதோ திரும்ப அதெல்லாம் அங்கங்கே ஸ்டோர் பண்ணும் போதே நம்ம ஒரு துணியை வச்சு லைட்டாக தொடச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பையும் மேலே உள்ளது எல்லாத்தையும் நல்லா கலட்டிட்டு தேய்ச்சி கழுவி ஆயில் பசை இல்லாமல் நல்லா எல்லாத்தையும் கொண்டு வெயிலில் காய வச்சுருவேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் சில நேரம் நைட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், சில பேருக்கு பகலில் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே காலையிலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்து சமைச்சிட்டு அடுப்பு எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணால் எனக்கு வெயிலில் காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லி அப்படி பண்ணிடுவேன். இப்போ அடுப்பையும் நல்லா தொடச்சி நீட்டாக எடுத்தாச்சு.
அடுப்பில் உள்ளது எல்லாத்தையும் க்ளீன் பண்ண பிறகு அடுத்தது நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது அந்த கிச்சன் டேபிள் தான். கிச்சன் டேபிளையும் லைட்டாக கொஞ்சம் விம்மை ஊற்றி விட்டுட்டு நல்லா சில்வர் ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சி விட்டுட்டு அந்த அடுப்புக்கு பின்னாடி உள்ள டைல்ஸில் லைட்டாக எண்ணெய் கிண்ணெய் துடைச்சிருந்தாலும் எல்லாத்தையும் தொடச்சிட்டு நல்லா இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் வடித்து விட்டுறணும். இல்லை ஒரு நல்ல பனியன் துணி காட்டன் கிளாத் வச்சும் நம்ம டேபிளை நல்லா தொடச்சி எடுத்துட்டோன்னா கிச்சன் டேபிளும் நீட்டாக சுத்தமாக ஆயிரும். அதுக்கு பிறகு சிங்கையும் டெய்லி நம்ம க்ளீன் பண்ணிடணும். சிங்கில் தான் அதிகமாக டஸ்ட்டு சேர்றதா இருக்கும். நம்ம பாத்திரம் கழுவுன எண்ணெய் பசைகள் இல்லை நான்வெஜ் கழுவுனதோ பால் இது எல்லாமே அதில் கொட்டி இருக்கும். அதனால் பாத்திரம் கழுவி முடித்து அடுப்பெல்லாம் கழுவுனக்கப்புறம் சிங்கையும் டெய்லி நம்ம சுத்தமாக கழுவி காய விட்டுறணும். இந்த மாதிரி டெய்லி கழுவி விட்டுட்டுனா கரப்பான்பூச்சி தொல்லையே இருக்காது. எப்பவும் நீட்டாக இருந்து கூட சிங்கும். நம்ம பாத்திரம் கழுவ யூஸ் பண்ணுறது அந்த விம் ஊற்றி வச்சுருக்கிறது அதையும் எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சுக்கிறேன். மெயினாக நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு பயன்படுத்துகிறது அந்த பேடு 1க்கு 2 கூட வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு இதை கழுவி காய வச்சுட்டு அடுத்த நாளைக்கு இன்னொன்று யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். சிங்கெல்லாம் கழுவுறதுக்கு சில்வர் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணியிருப்போம். அது அடுப்பு எல்லாம் துடைக்கிறதுக்கு பயன்படுத்தின கிளாத்து எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு காய விட்டு வச்சிடணும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.